வணக்கம். பாகிஸ்தான் வந்து ஐக்கிய நாடுகள் சபையோட ரெண்டு முக்கியமான குழுக்கள்ல பொறுப்பெடுத்திருக்காங்க.
இது இப்போ பெரிய செய்தியா வந்திருக்கு. குறிப்பா அந்த பொறுப்புகள் என்னன்னு பார்க்கும்போதுதான் அதோட தீவிரம் புரியுது. பயங்கரவாதத்துக்கு துணை போறதா ஒரு நாடு மேல குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அதே நாடு பயங்கரவாத எதிர்ப்பு அப்புறம் தடைகள் சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு தலைமை தாங்க போகுதுங்கிறது தான் இங்க இருக்கிற முரண்நகை.
ஆமா, இது நிறைய பேர் சொல்ற மாதிரி திருடன் கையில சாவியை கொடுத்த கதை மாதிரி இருக்கே.
சொல்ல போனா அப்படிதான் பலரும் பாக்குறாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம், சர்ச்சைக்குரிய விஷயமும் கூட.
அப்போ இந்த குழுக்கள்னா என்ன? பாகிஸ்தானோட இந்த புதிய பங்கு என்னவா இருக்கும்? இது ஏன் இவ்வளவு கவலைகளை எழுப்புது, குறிப்பா இந்தியா கிட்ட இருந்து? இதையெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம்.
பாகிஸ்தானோட இந்த பொறுப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்துக்கு.
சரி.
ஒன்னு வந்து ஐநா பயங்கரவாத எதிர்ப்பு குழு, அதாவது கவுண்டர் டெரரிசம் கமிட்டி, சுருக்கமா சிடிசி, அதோட துணைத் தலைவர். இன்னொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தடைகள் குழு, இத வந்து தாலிபான் தடைகள் குழுன்னு சொல்லுவாங்க, அதோட தலைவர்.
இந்த ரெண்டு குழுக்களும் என்ன வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். முதல்ல அந்த சிடிசி பத்தி.
சிடிசி வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நைன் லெவன் தாக்குதலுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கொண்டு வந்தாங்க. ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானம் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்றின் படி. இதோட நோக்கம் ரொம்ப முக்கியமானது. எல்லா ஐநா உறுப்பு நாடுகளும் பயங்கரவாதத்தை ஒரு குற்றமா பார்க்கணும், முடக்கணும், பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாது, இதையெல்லாம் உறுதி செய்யறது தான் இந்த குழுவோட வேலை.
அப்போ பாகிஸ்தான் துணைத் தலைவரா இருக்கிறதுனால கொள்கை முடிவுல அவங்களுக்கும் பங்கு இருக்குமா?
உலக அளவுல பயங்கரவாத எதிர்ப்பு கொள்கைகள் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்றதுல, அப்புறம் நாடுகள் அதை கடைபிடிக்குதான்னு கண்காணிக்கிறதுல, இதுல எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஒரு பங்கு இருக்கும். யோசிச்சு பாருங்க, பாகிஸ்தானே இந்த கொள்கைகளை வடிவமைக்க போகுது.
இதுதான் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சரி, அடுத்தது அந்த நைன்டீன் எயிட்டி எயிட் தடைகள் குழு, தாலிபான் தடைகள் குழுன்னு சொன்னீங்களே,
ஆமா, அதோட முக்கிய வேலை தாலிபான் மேலையும் அவங்களோட தொடர்புடையவங்க மேலையும் தடைகள் விதிக்கிறது.
என்ன மாதிரி தடைகள்?
பயணத்தடை, சொத்துக்களை முடக்கிறது, ஆயுதங்களை அவங்களுக்கு போகாம தடுக்கிறது, இந்த மாதிரி. ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தாலிபான் ஆட்சிக்கு உலக நாடுகள் எப்படி எதிர்வினை ஆற்றுதுங்கிறத நிர்வகிக்கிறதுல இந்த குழுவுக்கு பெரிய பங்கு இருக்கு.
தலைவரா பாகிஸ்தான் என்ன செய்ய முடியும்?
தலைவருக்கு கணிசமான அதிகாரம் உண்டு. யார் மேல தடை விதிக்கலாம், யாருடைய தடையை நீக்கலாங்கிற விவாதங்களோட நிகழ்ச்சி நேரல், அது எப்போ நடக்கணுங்கிற நேரம், இது எல்லாம் கட்டுப்படுத்த முடியும்.
இங்கதான் அந்த முரண் இன்னும் அதிகமா தெரியுது. பாகிஸ்தான் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் தானே இவ்ளோ கவலைகளுக்கும் காரணம்.
பாகிஸ்தானை வந்து இந்தியாவும் சரி, பல மேற்கத்திய நாடுகளும் சரி, பயங்கரவாதத்தோட மையப்புள்ளி அப்படின்னே சொல்றாங்க. ஐநாவால தடை செய்யப்பட்ட பல பயங்கரவாத குழுக்கள், உதாரணத்துக்கு ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் ஏ தொய்பா, இது மாதிரி சுமார் இருபது அமைப்புகள் பாகிஸ்தான்ல இருந்து செயல்படுறதா சொல்லப்படுது.
இது தவிர ஆப்கான் தலிபான் தலைவர்களுக்கும் ஹக்கானி நெட்வொர்க்குக்கும் எல்லாம் பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்ததா குற்றச்சாட்டு இருக்கு.
ஹஃபீஸ் சயீத், மசூத் அசார் மாதிரி ஆட்கள் அங்க சுதந்திரமா இருக்காங்கங்கிற செய்திகளும் வருது. இதெல்லாம் இந்த கவலைகளை அதிகப்படுத்துது.
அதனாலதான் இந்தியா ரொம்ப கடுமையா எதிர்க்குது போல.
ஐநா பாதுகாப்பு சபையிலேயே இந்தியா பாகிஸ்தான பயங்கரவாதத்தின் உலகளாவிய மையம்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி சர்வதேச மேடைகளை பாகிஸ்தான் தவறா பயன்படுத்துறதா இந்தியா குற்றஞ்சாட்டுது. சமீபத்துல கூட காஷ்மீர்ல செயல்படுற டிஆர்எஃப்ங்கிற அமைப்போட பேரை ஒரு அறிக்கையில இருந்து நீக்க பாகிஸ்தான் முயற்சி செஞ்சதா ஒரு தகவல் வந்தது. இதுல சீனா பங்கும் இருக்கு. மசூத் அசார் மேல தடை கொண்டு வர சீனா பல தடவை தடுத்திருக்கு.
இதனால நிஜமாவே என்னென்ன ஆபத்துகள் வரலாம்?
பலவிதமான ஆபத்துகள் இருக்கு. பாகிஸ்தான் இந்த தடைகள் நடைமுறைகளை வேண்டுமென்றே இழுத்தடிக்கலாம் அல்லது நீர்த்து போகச் செய்யலாம். ஆதாரங்களை மறைக்க முயற்சிக்கலாம். ரெண்டாவது, இதனால உலகளாவிய பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகளே பலவீனமாகலாம். ஐநா மேல இருக்கிற கொஞ்ச நஞ்சு நம்பிக்கையும் போகலாம். இது வந்து சில நாடுகள் இரட்டை வேஷம் போடுறதையும் சர்வதேச அமைப்புகள் எப்படி அரசியல் அழுத்தங்களுக்கு பணியுதுங்கிறதையும் காட்டுதுன்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. மூணாவதா, தலிபான் தடைகள் குழுவுக்கு பாகிஸ்தான் தலைமை தாங்கிறது ஆப்கானிஸ்தான்லயும் அந்த பிராந்தியத்திலையும் இன்னும் ஸ்திரத்தன்மையை குறைக்கலாம்.
இவ்வளவு பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாச்சு? பாகிஸ்தான் எப்படி இந்த பொறுப்புக்கு வந்தது?
அது வந்து ஐநாவோட நடைமுறை சம்பந்தப்பட்டது. பாகிஸ்தான் இப்போ ஐநா பாதுகாப்பு சபையோட நிரந்தரமில்லாத உறுப்பு நாடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அப்படி வர்ற நிரந்தரமில்லாத உறுப்பு நாடுகள் இந்த மாதிரி குழுக்களுக்கு தலைமை தாங்கிறது ஒரு வழக்கம்.
தேர்வாகியிருக்கு.
இதுல சீனாவின் ஆதரவும் இருந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம வர்ற ஜூலை மாசம் பாகிஸ்தான் ஒரு மாசத்துக்கு ஐநா பாதுகாப்பு சபையோட தலைவர் பொறுப்பையும் ரொட்டேட்டிங் பிரசிடென்சியையும் ஏற்குது.
ஆனா இந்த பதவிகள் கிடைச்சாலும் பாகிஸ்தானால நினைச்ச மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா? சில கட்டுப்பாடுகள் இருக்குமா?
கண்டிப்பா சில யதார்த்தமான கட்டுப்பாடுகளும் இருக்கு, அதையும் சொல்லணும். சமீபத்துல கூட பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் புட்டோவே சொன்னாரு, காஷ்மீர் விஷயத்த ஐநாவோட நிகழ்ச்சி நிரலுக்கு கொண்டு வர முடியலன்னு. இது உலக அரசியல் யதார்த்தத்தையும் இந்தியாவோட ராஜதந்திர செல்வாக்கு அதிகரிச்சுட்டு வர்றதையும் காட்டுது. இந்த குழுக்கள்ல முடிவுகள் பெரும்பாலும் ஒருமித்த கருத்தோட தான் எடுப்பாங்க. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மாதிரி சக்தி வாய்ந்த நாடுகள் பி ஃபைவ் அங்க இருக்கிறதால பாகிஸ்தான் நினைச்ச மாதிரி மட்டும் செயல்பட முடியாது.
ஆக சுருக்கமா சொன்னா, பயங்கரவாதத்தை எதிர்க்க வேண்டிய அமைப்புகள்லயே பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தர்றதா குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நாடு முக்கிய பொறுப்புக்கு வர்றது இது ஒரு பெரிய முரண்நகை. இது ஐநாவோட செயல்பாடு, உலகளாவிய பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகளோட எதிர்காலம் பத்தி நிறைய கேள்விகளை எழுப்புது.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி. பயங்கரவாதத்தை எதிர்க்கவே உருவாக்கப்பட்ட சர்வதேச அமைப்புகள்லயே இந்த மாதிரி உள்முரண்பாடுகள் இருந்தா நாடுகள் எப்படி உண்மையா பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளும்? இது சர்வதேச அமைப்புகளோட இப்போதைய நிலைமை பத்தியும் அதோட செயல்திறன் பத்தியும் நமக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்க ஆழமா சிந்திக்கணும்.